ஓம் சிவ சிவ ஓம். இன்னைக்கு யார் யாரெல்லாம் லைவ்ல வந்திருக்கீங்க அப்படின்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம we will பிளானுங்க. ஒரே நிமிஷம், கேமரா ஒரே நிமிஷம், alignment, yeah I think much better. So யார் யாரெல்லாம் நம்ம இன்றைக்கி லைவுக்கு வந்திருக்கீங்களோ ஜஸ்ட் ஒரு ஹாய் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா நம்ம வந்து நம்ம அடுத்தடுத்த இதுக்கு வந்து நம்ம கண்டினியூஸாக போகலாம். அன்பர்களே, நம்மளோட ரெகுலர் ஃபாலோவர்ஸ் இருந்தீங்கன்னா ஜஸ்ட் சே யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ. Yeah good morning Art Now Academy, good morning. Good மார்னிங்க. அம்மையப்பன், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம். ஸோ அதே மாதிரி யா ஃபைன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா ஜோதிடமும் லைக் பரிகாரங்களும், சரிங்களா? Vaishali Bonsai, good morning Vaishali Bonsai. Actually நான் இன்னைக்கு காலையில் நினச்சேன் இந்த மாதிரி எங்கே இவங்களை காணுமே ரெண்டு வாரமா அப்படின்னு நினச்சேம்மா. ஸோ நீங்கள் வந்து இன்னைக்கு வந்துட்டீங்க, சந்தோஷம், ஃபைன். அதே மாதிரி எங்கள் சிவயானி சிவராமன் அவங்கள காணும் இன்னைக்கு. எனிவே, ஸோ வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா ஜோதிடமும் வழிபாடுகளும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வாரம் ஃபுல்லாகவே நிறைய பேர் லைக் நம்ம மூலமாக நம்ம ஒரு ஒரு கருவியாக இருந்து நம்ம வந்து நிறைய பேரை வந்து இந்த வாரத்தில் was not well, okay little head ஓகேங்க. ஸோ இந்த இந்த வாரத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா நிறைய பேருக்கு வந்து சபரிமலை யாத்திரைக்கு ஒரு நம்மளால் அடியனால் முடிஞ்ச ஒரு விஷயங்கள் பண்ணி நிறைய பேரை வந்து சபரிமலைக்கு அனுப்பி வைக்கிறோம். ஸோ அதனால் நம்மளுடைய ஸ்ரீ தாந்திரிக் astrology ஃபாலோயர்ஸ்க்கு ஒரு தாழ்மையான ஒரு ஒரு உங்களால் இதில் வந்து இது பண்ணிக்கணும், லைக் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கணும். அம்மையப்பன் நான் போல் நான் வந்து ஜனவரி மாதம் ஒம்போதாம் தேதி சாரி ஜனவரி மாதம் பத்தாம் தேதி தான் எல்லாருக்கும் சபரிமலைக்கு அனுப்பிச்சி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம சபரிமலைக்கு கிளம்புறோம். எல்லா சுவாமியவும் முடி கட்டி விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் பத்தாம் தேதி தான் நாங்கள் ஒரு அஞ்சாறு பேர் நம்மளுடைய காரில் போகிறோம் சபரிமலைக்கு. நான் சொல்கிறது வந்து நம்ம வருஷா வருஷம் நிறைய பேர் சபரிமலைக்கு அனுப்புவோம். கொஞ்சம் பொருளாதார ரீதியாக பின்னடைவாக இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து உதவி செஞ்சு அவங்களுக்கு மலைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் என்னென்ன செலவுகள் இருக்கோ அதை பார்த்து அவங்களுக்கு பண்ணுவோம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து உங்களால் ஏதாவது நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் இருந்தீங்கன்னா உங்களால் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொன்னால் தாராளமாக. இது வந்து கண்டிஷன்ஸ்லாம் கிடையாதுங்க, அது பண்ணியே ஆகணும் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. ஒருவேளை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு ஐயப்ப சுவாமிக்கு லைக் போயிட்டு வர்றதுக்கு நம்ம, ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சொஃபஸ்டிகேட்டடாக சொஃபஸ்டிகேட்டடானா கஜ கஜன்லாம் இல்லாமல் கொஞ்சம் நல்ல ஒரு வேன் வச்சு தான், லைக் டெம்போ ட்ராவலர் வச்சு தான் ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து சென்னையிலேருந்து கிளம்புறாங்க, ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து கடலூர்லேருந்து கிளம்புறாங்க, ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கும்பகோணத்துலேருந்து கிளம்புறாங்க, இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரையிலேருந்து கிளம்புறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா டெம்போ ட்ராவலர்லாம் எல்லாம் செட் பண்ணி அவங்களுக்கு நல்லபடியாக பண்ணுறோம். பர் ஹெட்டுக்குன்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா three thousand five hundred rupees fix பண்ணியிருக்கோம். அதில் வந்து அவங்களுக்கு நெய்யாக இருக்கலாம், அவங்களுக்கு போயிட்டு வர்ற செலவாக இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ அதனால் உங்களால் யாருக்காவது ஒருவேளை செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது கட்டாயம் இல்லை, நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு விருப்பப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் நான் இப்போ இதில் இதில் வந்து நான் ஜஸ்ட்டு ஒரு நம்பர் நான் அனுப்புகிறேன், சரிங்களா? இதில் நான் ஒரு நம்பர் நான் போட்டு விட்றேன். அந்த நம்பரில் வந்து நீங்கள் வந்து யா நீங்கள் வந்து முடிஞ்சதுன்னா கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். வாய்ப்புகள் இருந்ததுன்னா நீங்கள் பண்ணுங்கள், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நம்பரை கூட நான் சொல்லிடுறேன். இதில் எங்கே போய் சாட் பண்ணுறதுன்னு தெரியலையே. யா ஓகே, இதில் என்ன பண்ணுறது? இதில் எனக்கு மெசேஜே போட முடியாதா? Anyway fine. So வந்து eight double one zero nine double seven triple zero, eight double one zero nine double seven triple ஜீரோங்கிறது தான் ஜிபே நம்பர். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தாந்திரிக் astrology ன்னு இருக்கும். அதே மாதிரி இதோட தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து eight double one zero nine double three triple zero, eight double one zero eight double three triple zero, eight double one zero eight double three triple zero, eight double one zero nine double three triple ஜீரோக்கு கால் பண்ணலாம். என்னுடைய ஸ்டாஃப்ஸ் வந்து ஃபோன் எடுப்பாங்க. எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி ஐயப்பன் கோயிலுக்கு போகிற முடி கட்டுறவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச டொனேஷன் நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கான இது சொல்லுவாங்க. அது வந்து அதோட ஜிபே நம்பர் தான் நான் சொன்னேன், eight double one zero nine double seven triple zero போட்டுட்டு கண்டிப்பாக கூப்பிட்டு சொல்லுங்கள். உங்கள்கிட்ட பணிவோடு சொல்லிக்கிறது எதுக்குன்னா, யார் யாரெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து முறையாக அவங்களுக்கு, ஏன்னா நீங்கள் ஒரு பக்தியோடு செய்யும் பொழுது அதுக்கான போயிட்டு வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கான பிரசாதங்கள் உங்களுக்கு அன்புக்காக அனுப்பணும். அதனால தயவு செஞ்சு யாருன்னே சொல்லாமல் சில பேர்லாம் போடாதீங்க. நீங்கள் யாருன்ற ஐடென்டிட்டி கொடுத்துட்டு அதே மாதிரி உங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் இதெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா அடியேன் மலைக்கு போயிட்டு வரும்போது எல்லாருக்கும் தனியாக பிரசாதங்கள் வைத்து அதை நான் உங்களுக்கு உங்களுக்கு மரியாதை பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நமது அன்பான ஸ்ரீ தாந்திரிக் astrology நேயர்களுக்காக இது அன்பான ஒரு கோரிக்கையாக எடுத்துட்டாலும் சரி, உங்களுக்கு இதை கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, அது எப்படி நீங்கள் நினைக்கிறீங்களோ தேவைப்பட்டால் பண்ணுங்கள். அடுத்தது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஃபஸ்ட்டு இந்த வீக்லி ரீகேப்பில் பண்ணும்போது இந்த வாரம் வந்து நம்மளுடைய நம்ம ஸ்ரீ மேட்ரிமோனின்னு நம்ம பண்ணியிருந்தோம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதில் அது மூலமாக நம்ம எலிட் ப்ரொஃபைல்ஸ்க்கு பண்ணோம். அப்போ அந்த எலிட் செட் ஆஃப் பீப்புளுக்கு கல்யாணத்துக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி சில பெரிய நிறுவனங்களோட டைஅப் பண்ணி அவங்களுக்கு ப்ரொஃபைல்ஸ் ரெடி பண்ணி அவங்களுக்கு ஃபுல்லாக அவங்களுக்கு ஜாதகம் பார்க்குறதுலேருந்து எல்லாம் பார்த்து பொருத்தங்கள்லாம் பார்த்து அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணதில் இந்த வாரத்தில் லைக் லாஸ்ட் வீக்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு பேருக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. அது வந்து நமக்கு இப்போ தான் நம்ம ஆரம்பித்தோம். இந்த மாதிரி உங்களோ நம்ம that is like நம்ம யூடியூப்பில் கேட்கும் போது நீங்கள்லாம் தான் சொன்னீங்க கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போது அது மாதிரி பண்ணதில் ஒரு மூணு குடும்பத்துக்கு ஒரு ரெண்டு பொண்ணு அதே மாதிரி ஒரு பையனுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ அதில் நம்ம ஸ்ரீ மேட்ரிமோனி சர்வீசஸ் சார்பாக வந்து ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதை இந்த லைவில் அவங்களும் இருக்காங்க, அந்த குடும்பத்தாரும் இருக்காங்க. ஸோ அது ரொம்ப சந்தோஷம். டக் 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 டக்குன்னு கடவுள் கருணையில் அவங்களுடைய இதில் வந்து அது ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததே மூணு பேருக்கு பண்ணோம். மூணு பேருக்குமே ஷார்ட் டைமில் ரெண்டு மாதத்துக்குள்ளேயே டக் டக்குன்னு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அதனால் அதை நம்ம நம்ம ஆன்லைனில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஃபாலோயர்ஸ்க்கு சொல்கிறதுல சந்தோஷப்படுறேன். அடுத்தது வந்து ஜோதிடமும் பரிகாரங்களும். அப்போது இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்பயுமே வந்து வழிபாடுகள் பரிகாரங்கள் உண்மையா? உண்மை, அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது. ஆனால் யாருக்கு எந்த வகையான வழிபாடுகள் பண்ணணும் ஜோதிடத்தில், யாருக்கு எந்த வகையான பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய விஷயமே. ஏன்னா பார்க்கறதுக்கு எல்லாத்துக்குமே உடனே கிரகசாந்தி பண்ணிடுறோம், கிரகசாந்தி பண்ணிடுறோம், கிரக பிரீத்தி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாலாம் அப்படியெல்லாம் கிடையாது அன்பர்களே. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வழிபாடுகள் சுவாமியை வழிபட்டாலே அவங்க வந்து நல்ல நிலைக்கு வந்துருவாங்க. அதுவும் ஒரு வழிபாடு மூலமாக பரிகாரங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான தோஷங்கள் இருக்கும். அந்த தோஷங்கள் இருக்கும் பொழுது அதை அவங்க உணரணும். இது என்ன, நீங்கள் நம்ம அன்பார்ந்த ஸ்ரீ தாந்திரிக் astrology நேயர்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா வந்து அவங்க அதை உணரணும். முதல்ல என்னன்னு உணரணும் அப்படிங்கும் போது அந்த ஒரு நாளில் பூஜை பண்ணிட்டாங்கன்னா அந்த பூஜைனால ஒரே ஒரு நாளில் மாறுமா அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு சில வழிபாடுகளை அவங்க கற்றுக்கணும். அது நீங்கள் உங்களோட அஸ்ட்ராலஜிட்ட பண்ணாலும் சரி, இப்போ என்கிட்ட ஜாதகங்கள் பார்த்துட்டு பரிகாரங்கள் பண்ணுறவங்களும் சரி, ப வழிபாடுகள் சொல்கிறவங்களுக்கும் நம்ம தான் சொல்கிறோம். இப்போ நம்ம சைடில் வரும்போது நம்ம என்ன பண்ணிடுறோம்னா அவங்களுக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்துட்றோம். அந்த பூஜைகளையும் முடிச்சுட்டு இந்த இந்த பூஜை தான் பண்ணணும், இதுக்கு தான் பண்ணணும், இதுக்குள்ள வழிபாடுகளை நித்தியப்படி பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ இந்த கல்யாணத்துக்கே பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேரோட ஜாதகமும் பார்த்தீங்கன்னா கடுமையான தோஷ ஜாதகங்கள், சரிங்களா? அப்போ எல்லா ஜோதிடரும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆகாது, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னா ஒரு சில பேருக்கெல்லாம் சொல்லிட்டாங்க இது சன்னியாசி ஜாதகம், ஒன்றுமே கல்யாணமே ஆகாதுன்னு சொல்லி தன்னை தானே பெரியவர்கள் என்று நினைக்கக்கூடிய சில வந்து கடவுளுக்கு மீறி ஜோசியர் தான் பெருசுன்னு சில கூடிய சில பேர் இருக்காங்க. இன்றைக்கும் நான் நான் சொல்லிட்டு இருக்கவங்க, சுவாமிக்கு மீறி எந்த மனுஷனுமே கிடையாது. அப்போது இந்த மாதிரி சொல்கிறவங்களாம் என்ன சொல்லிட்டாங்க, அந்த பொண்ணோட வாழ்க்கைக்கு என்ன சொல்லிட்டாங்க, அவ்வளோதான் நீங்கள் சன்னியாசி ஜாதகம் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாதுன்ட்டு போயிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாதத்தில் அவங்களுக்கு கரெக்டாக முயற்சிகள் எடுத்து சில வழிபாடுகள் செய்து அவங்களுக்கு சில பூஜைகள் பண்ணும்போது அது they are very happy. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அவங்களாம் ஸ்டன் ஆகிட்டாங்க. Because அவங்க அங்கேருந்து மெனக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பர்மாலேருந்து, பர்மா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் மியான்மார், ஸோ அங்கிருந்து மெனக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் இதை உள்ளவங்க இங்கே குடியேறினவங்க சென்னையில் நம்ம that is like that is like Kammavar Kammavar Naidu சமூகத்தை சேர்ந்த குடும்பம் அவங்க. நான் எதுக்கு இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு நல்லபடியாக பண்ணி இப்போ அவங்க வீட்டில் அந்த குழந்தைக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகுது அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜோதிடத்தில் எந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அதை தான் வந்து நீங்கள் பண்ணணுமே ஒழிஞ்சு அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஸ்டாண்டர்டான ஃபார்மேட் ரைட்டு. உடனே சனீஸ்வர பகவானா உடனே வந்து நம்ம திருநள்ளாறு போயிடுவோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? அது மிகப்பெரிய தப்பு. அப்படிங்கும்போது அப்போ அந்த சனீஸ்வர பகவான் அவர் எந்த கோயிலுக்கு போகணும், அவர் என்ன வழிபாடு பண்ணணும், அதே மாதிரி ஒருவேளை அவங்க வந்து நித்தியப்படி, நித்தியப்படினா தினசரி சில நாமங்கள் ஜபம் பண்ணணுமா, ஒரு சில வழிபாடுகளுக்குள்ளே இறங்கணுமா, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பகுத்து ஆராய்ந்து செய்யும் பொழுது இது கல்யாணம் மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு எப்பேற்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் உறுதியாக ஜெயிக்கலாம்ங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. அதனால இதை நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம பேஸில் நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இந்த வக்ர பெயர்ச்சி நிவர்த்தி ஆயிருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த வக்ர பெயர்ச்சி வக்ர வக்ரம் அடைந்து திருப்பியும் வந்து நிவர்த்தி ஆயிருக்கு. அப்போ சில பேர் நிறைய பேர் வந்து எனக்கு கேட்டிருந்தீங்க, அப்போ வந்து இதில் என்னங்க, அப்போ அவங்க வந்து திருநள்ளாறில் இருக்கிறவங்க வந்து இப்போ தானே பெயர்ச்சின்னு சொல்கிறாங்க, இருபது தானே பெயர்ச்சின்னு சொன்னாங்க, அப்போ இருபது டிசம்பர் தானே பெயர்ச்சின்னு சொன்னாங்க, அப்போ நாங்கள் எதை தாங்க எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. அப்போது இதில் உள்ள விஷயம் என்ன அப்படின்னா, இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அன்பர்களே, அந்த திருநள்ளாறை பொறுத்த வரைக்கும் மட்டும் அவங்க ஆற்காடு பஞ்சாங்கங்களை மட்டும்தான் எடுத்துப்பாங்க, சரிங்களா? அதை வந்து இந்த பஞ்சாங்கம் அமைக்கிறவங்கெல்லாம் பேசி அதை ஒரு முடிவுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து உண்மையான கணக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை ஜோதிடமாக பார்த்து அதில் அந்த பிளானட்டோட பொசிஷன்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏற்கனவே ஆனது உண்மை. இன்னைக்கு அன்னைக்கு இருபதாம் தேதி நடந்தது, இந்த இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்தது வந்து அது வந்து என்ன ஆச்சுன்னா அந்த வக்ரம் அடைஞ்சு வக்ரத்துலேருந்து திருப்பியும் வந்து அவருடைய பாத்துக்கு லைக் கும்ப வீட்டுக்கு சனீஸ்வர பகவான் போயிருக்காருங்கிறது தான் உண்மை, சரியா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கும்போது இதில் நீங்கள் என்ன ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கணும், அப்போ இதுக்கு யாராவது தனிப்பட்ட முறையில் பரிகாரங்கள் பண்ணணுமா செய்யணுமா அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகம் அன்பார்ந்த நேயர்களே. அப்போது சுயஜாதகம்னா இப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி கொடுக்குற இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, கோல்சார ரீதியாக அது ரொம்ப கெடுக்கிற இடத்துல வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாமே, நீங்கள் வந்து இதுன்னு வச்சுக்கோங்க, தனுசு ராசியோ இந்த மாதிரி அமைப்பில் வச்சுக்கலாம். சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு ராசியாக சொல்ல வேண்டாம் தயவு செஞ்சு. ஸோ எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். தனுசு ராசி என்ற அடிப்படையில் ஒருவேளை அந்த தனுசு ராசின்ற அமைப்புக்கு வரும்போது என்ன அது கோல்சார ரீதியாக எங்கே வருது அப்படின்னா கும்ப வீட்டுக்கு வருது, சரிங்களா? பட் அந்த சுய ஜாதகத்தில் அவங்க தனுசு ராசி தனுசு லக்னம்னு வச்சுக்கலாம். அந்த சுய ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். அதாவது அவங்களுடைய சுய ஜாதகத்தில் வரக்கூடிய தசாநாதன்கள் புத்திநாதன்கள் தன்மையும் அவங்களுடைய ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் நல்ல நிலையில் இருக்கும் காலத்துல அவங்களுக்கு சூப்பரா வந்துடும். இப்போ ரிஷபத்துக்கு எடுத்துக்கலாமே. இப்போ ரிஷபத்துக்கு வரும் பொழுது இப்போ மொட்டையா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பத்துக்கு வராரு, அப்படி தொழில் அப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த சுய ஜாதகம் இப்போ சனீஸ்வர பகவான் சுக்கிர நம்ம அவரோட இதுக்கு வந்து என்ன பண்ணுவார், நம்ம ரிஷப வீட்டுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா அவர் நல்லதையும் செய்வார் கெட்டதையும் செய்வார். அவர் யோகர் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் அவங்களுடைய சுய ஜாதகத்தில் கடுமையான இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு விரயஸ்தானத்திலேயோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வம்பு வழக்கு இடங்கள்லையோ, அதே மாதிரி எதிரி ஸ்தானத்திலேயோ அவங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்குன்னா ரெண்டையும் கணக்கிடணும். அப்போ அவங்க கோல்சார ரீதியாக எப்படி இருக்கு, அவங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன நிலையில இருக்கு, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுன்னு தான் அடுத்த லெவலுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் மூலமாக பரிகாரங்களோ இல்லை பரிகாரங்களோ இதெல்லாம் வந்து பண்ணணுங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல ஆழமாக புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. அப்போ வந்து இதோட மாற்றம் இருக்குமா? இப்போ நம்ம இருபதாம் தேதியிலேருந்து வரக்கூடிய காலங்களில் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து மாற்றங்கள் இருக்குமா? உறுதியாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இதில் இருந்துட்டு மகரத்துக்கு திருப்பி வக்ரம் அடைஞ்சு திருப்பியும் வந்துட்டு திருப்பியும் அவரோட கும்ப வீட்டுக்கு போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி கிரகங்களுக்குள்ள தன்மையில் இருக்கிறவங்களுக்கு அந்த பாதிப்பை கொடுக்கத்தான் செய்யும். சரிங்களா? பட் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜர்கிட்டையோ வந்து நீங்கள் போய் பாருங்கள். உங்களோட சுய ஜாதகத்தையும் பாருங்கள். சுய ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளோ பரிகாரங்களோ பண்ணிக்கிறது நன்மை. ஒருவேளை நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளணும்னாலும் கண்டிப்பாக வந்து eight double one zero eight double three triple zero eight double one zero nine double three triple ஜீரோங்கிற எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டும் உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் முறையான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் திருச்சியில் அலுவலகம் இருக்குது, சென்னையில் அலுவலகம் இருக்குது, ஃபோன் மூலமாக அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யலாம். ஸோ இதுதான் அன்பார்ந்த ஸ்ரீ தாந்திரிக் astrology நேயர்களுக்கு சொல்கிறது. அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து ரியலான ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினலான வந்து சந்தனம் தேவையோ, சரிங்களா? அதாவது the purest form of சாண்டலுங்க, சரிங்களா? அது சாண்டல் வுட்டும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுவும் சரி, பூஜைக்கு தேவையானது அது வந்து தேவைப்பட்டதுன்னா சந்தன கட்டையும் சரி, அதே மாதிரி சந்தன பவுடரும் சரி, தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. அது அதோட குவாலிட்டி வந்து மார்க்கெட்டில் இருக்கிறதோட பல மடங்கு ஹையஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். தேவைப்படுறவங்க eight double one zero eight double three triple zero eight double one zero nine double three triple ஜீரோவுக்கு நீங்கள் வாங்குங்க. பண்ணிங்கன்னா அதோட அது அதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதே உங்களுக்கு புரியும். அது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாங்கி பயனடையலாம் நண்பர்களே. அதே மாதிரி தான் இந்த ஆண்டுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுக்கான பஞ்சாங்க கேலண்டர் யாருக்கெல்லாம் அன்புக்காக வேணுமோ தாராளமாக நீங்கள் திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து முன் அனுமதி பெற்றுட்டு தயவு செஞ்சு நேராக வந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி திருச்சி ஆஃபீஸ்லேயும் முன் அனுமதி பெற்று ஃபோனில் தொலைபேசியில் முன் அனுமதி பெறாமல் தயவு செஞ்சு வர்றீங்க, அது இப்படி பண்ணாதீங்க. அதே மாதிரி அந்த மாதிரி பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வர்றது நன்மை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளுடைய நம்மளை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்காக அதே மாதிரி யாரெல்லாம் பார்க்குறீங்களோ, ஏன்னா இந்த பஞ்சாங்கத்துக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, சில பேர் மரியாதை குறைவாக பேசுகிறீங்க. என்னுடைய ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வா போ என்ன நீ நினச்சிக்கிட்டு இருக்க இப்படிலாம் பேசுகிறீங்க. இதெல்லாம் உள்ளபடியே மனசுக்கு கஷ்டத்தை கொடுக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் அது வேலைக்கு அவங்க வராங்கன்னா ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக பண தேவைகளுக்காக வராங்க. எல்லாருக்கும் சுயமரியாதை இருக்குது. அதனால அதனால கண்ணாப்பின்னான்னு பேசுகிறதோ, என்ன நீ கொடுக்க மாட்டியா செய்ய மாட்டியா அப்படின்னு பேசுகிறதோ, பெண்களை தப்பு தப்பாக பேசுகிறதோ, இதெல்லாம் வந்து இந்த சில ஒரு கடந்த ஒரு ஒரு ரெண்டு மூணு நாட்களாக தேவையில்லாமல் அந்த பெண்களை நீங்கள் தப்பாக பேசுகிறது வந்து மிகப்பெரிய தவறுங்கிறத நீங்கள் ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லார் வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க. அவங்கள வா போன்னு கூப்பிட்றது, இந்த மாதிரி பேசுகிறது, இதெல்லாம் வந்து அவ்வளோ சிறப்பு கிடையாது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது வாங்க போங்க, எவ்வளோ ஒரு அழகான விஷயங்கள் தான் நம்மளுடைய அழகான தமிழ். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வேலைக்கு வர்றவங்க மனசு கஷ்டப்படுத்துறது, அவங்க மனசு நோகடிக்கிறது, அது அவ்வளோ சிறந்தது கிடையாது. நாங்கள் அன்புக்காக கொடுக்குறோம்ன்றது உண்மைதான். இருந்தாலும் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து அவங்கள பேசுகிறது செய்கிறது இதெல்லாம் வந்து வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சிறப்பு கிடையாது. அதனால் மரியாதை கொடுப்போம், மரியாதையை வாங்கிக்குவோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்புறம் வேறு நான் வந்து இன்றைக்கி நான் நிறைய எனக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால என்னால் நிறைய பண்ண முடியலை. நாளைக்கு சரிங்களா, நாளைக்கு வந்து இன்னைக்கு சாயங்காலமே நான் கிளம்பிடுவேன் கோயம்புத்தூருக்கு. ஸோ நாளைக்கும் நாளை மறுநாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக வந்து நாளைக்குன்னே வச்சுக்கலாம். ஏன்னா நாளைக்கு வரைக்கும் தான் என்னால் இருக்க முடியும். நாளான்னைக்கு I have some other ஒர்க்குங்க. So அதனால் நாளைக்கு ஃபுல்லாகவே நான் கோயம்புத்தூரில் தான் இருக்கேன். ஸோ ஒருவேளை நம்ம கோயம்புத்தூர் ஃபாலோயர்ஸ் இதில் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தாராளமாக நாளைக்கு வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க கோயம்புத்தூர் ஆஃபீஸ்க்கு. தேவைப்பட்டதுன்னா வந்து உங்களுக்கு வந்து பஞ்சாங்க கேலண்டர் வேணும்னாலும் கோயம்புத்தூருக்கு வரீங்க அப்படின்னா நாளைக்கு மட்டும் தான் இருப்பேன். அதனால் நாளை மறுநாளைக்கு இதுக்காக நான் வெயிட் பண்ண மாட்டேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு ரொம்ப நாளாக என்ன சொல்கிறது, முன்னாடி இருந்த சில பேர் தவறான நபர்களை சரியான வேலைக்கு வைத்ததால் அது அதுக்கான என்ன சொல்கிறது, நிறைய கோயம்புத்தூரில் இருக்கிறவங்கள பார்க்க முடியாமல் போச்சு. ஸோ அதனால் வந்து அப்பாயின்மெண்ட்ஸே இல்லைன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தா தான் தெரியுது அவ்வளோ பேர் they are waiting for me. So அதனால் அவங்களெல்லாம் பார்க்குறதுக்காக தான் கோயம்புத்தூர் வரோம். ஸோ நாளைக்கு முடிஞ்சதுன்னா அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு நேராக வாங்க. உங்களுக்கு இது வேணும், பஞ்சாங்க கேலண்டர் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கனாலும் கோயம்புத்தூரில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. இப்போ நம்ம வந்து ஒரு ஷார்ட்டாக வந்து யார் யாருக்கெல்லாம் ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கோ அதை வந்து நம்ம கேட்டுட்டு நம்ம இன்னைக்கு கொஞ்சம் கோச்சிக்காமல் இல்லைன்னா நாற்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம லைவ் பண்ணுவோம். இன்னைக்கு டைம் கன்ஸ்ட்ரைன்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம். உங்களெல்லாம் பார்த்துறணுங்கிறதுக்காக தான் நான் ஆக்சுவலாக வந்தேன். ஸோ வந்து யார் யாருக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கேளுங்க, ஆன்சர் பண்ணிவிட்டு அடுத்த வாரம் ஒரே நிமிஷம். அடுத்த வாரம் என்ன வந்து முப்பத்தி ஒன்று, யா முப்பத்தி ஒன்று வந்து நம்ம முப்பத்தி ஒன்றும் நம்ம வந்து இது பண்ணுறோம், லைக் ஷோ பண்ணுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நியூ இயருக்கு ஸ்பெஷல் ஷோ பண்ணுவோம். நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நியூ இயருக்கு ஸ்பெஷல் ஷோவும் பண்ணுவோம். அது தேவைப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம நியூ இயருக்கும் வந்து நம்ம லைவ் ஷோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நியூ இயருக்கும் ஒரு லைவ் ஷோ எடுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் கண்டிப்பாக தேர்ட்டி ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நம்ம வந்து லைவ் பண்ணுவோம், ஞாயிற்றுக்கிழமை பண்ணுவோம். இப்போ உங்களோட கேள்விகள் எதாவது இருந்தால் கேட்கலாம். Okay, Vaishali bonsai, sorry Swami was not well, little held up. ஓகேங்க, ஃபைன். உடம்பு முடியல, ஹெல்டப்பாக இருந்தீங்கன்றீங்க, பரவாயில்ல. நாராயணி அம்மா ஐயா காலை வணக்கம், வாழ்க வளமுடன். நாராயணி அம்மா, நீங்கள் அடிக்கடி நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா என்னால் ஃபோன் எடுக்க முடியாது. ஏதாவது தகவல் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எங்களுடைய நம்பரான eight double one zero eight double three triple zero eight double one zero nine double three triple ஜீரோவுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனால் நானும் கொஞ்சம் பிஸியாகவே இருந்துகிட்டு இருப்பேன் நாராயணி அம்மா. அதனால் நீங்கள் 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 ஃபோன் பண்ணும்போது எடுக்கலைன்னா நீங்கள் கோச்சிக்க வேணாம். எங்கள் ஸ்டாஃபோட நம்பரை மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா நான் அந்த ஃபோன் பண்ணக்கூடிய நம்பர்லாம் நான் எப்பயுமே கையிலலாம் வச்சுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ட்ரை பண்ணோம், கிடைக்கல. பட் எனிவே நீங்கள் ஏதாவது தகவல் கொடுக்கணும்னா அந்த நம்பரை மட்டுமே வச்சுக்கோங்க. சுபாஷ் சிஎஸ், ஹை சார், காலை வணக்கம் சுபாஷ் சிஎஸ் மேடம். அம்மையப்பன், ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. அனிஷ் பிரியா, காலை வணக்கம் அனிஷ் பிரியா. எம்பி பெல் வணக்கம் குருஜி, வணக்கம் எம்பி பெல் அவர்களே. Nivetha Nivetha Rajasekaran, good morning brother Swami, we can store பசு கோமியம் for a long time please. பண்ணலாங்க, கண்டிப்பாக வந்து பசுங்கோமியத்தை ரொம்ப லாங் டைம் வைக்கலாம். ஆனால் அது ஆக்சுவலாக பசு மூத்திரம், கோமியம்ங்கிறது வேற, சரியா? கோமியம்ங்கிறது வேற, அதை பசு மூத்திரம்னு சொல்கிறது தான் ஆக்சுவலாக வந்து அதோட உண்மையான தன்மை. அதை வைக்கலாம், அதை பற்றி ஒன்றுமே தப்பு இல்லை, வைக்கலாம். ராஜலக்ஷ்மி அதை வைக்கலாங்க. ஆனால் அது ரொம்ப அது பக்கத்தில் அந்த இது இல்லாமல் பார்த்துக்கணும், சுத்தமாக இருக்கிற இடத்துல வச்சிங்கன்னா ஓகே. ராஜலக்ஷ்மி சுவாமியே சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா ராஜலக்ஷ்மி மேடம். பத்ரி என்பிஎஸ், யா, அது வந்து இது வந்து நம்ம ஜாதகம் பார்க்குற நிகழ்ச்சி இல்லைங்க, சரிங்களா? இது ஜாதகம் பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி கிடையாது, லைவ் ஷோ கிடையாது. அதனால் இதில் வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம ஜாதக பலன்கள் சொல்கிறது இல்லைங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் வந்து முறையான கட்டணம் செலுத்தி பார்க்குறீங்கன்னா பொறுமையான முறையில் தான் பார்க்க முடியும். இப்போ நான் ஜாதகம் பார்க்க உட்காந்தேன்னா இதில் இருக்கக்கூடிய இரநூறு பேரும் உட்காந்து வந்து நம்மளை ஜாதகம் பார்க்க வச்சுருவாங்க. இது ஜாதக நிகழ்ச்சி கிடையாதுங்க. ஹார்ட் சார், நான் அப்படி என்னது இருக்கு பண் மிதுன ராசி அப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? ஓகே, பொதுவான பலன் இப்போ நல்லா இருப்பீங்க. ஹார்ட் அவங்களே அந்த ஹார்ட் போட்டு இருக்கிறவங்க வந்து நல்லா இருப்பீங்க. பல கஷ்டங்கள்ல இருந்தவங்க வந்து நல்லா இருப்பீங்க. பட் ஜனனகால ஜாதகத்தை வந்து உங்களுக்கு பிடிச்ச ஜோசியர்கிட்ட போய் கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்துக்கணும். ஏன்னா கோல்சார ரீதியான பலன்களை விட சுய ஜாதகம் பேசும். ஐயா வணக்கம். சிவன் காக்கும் சிவம் வெல்லும் முருகன் படம் ஸ்டிக்கர் இப்போ இருக்கா? அது சிவன் காக்கும் சிவன் வெல்லும் இல்ல, சிவம் காக்கும் சிவம் வெல்லும். என்ன சிவம், எஸ்ஐவிஏஎம், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் முருகன் படம். சிவம் காக்கும் சிவம் வெல்லும் ஸ்டிக்கரும் இருக்கு, முருகன் படம் ஸ்டிக்கரும் இருக்கு, வாராகி அம்மன் ஸ்டிக்கரும் இருக்கு. அந்த மூணு இதுவும் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆர்ட் now academy உங்களுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு டைரெக்டாக ஃபோன் பண்ணுங்க. இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் திருச்சிக்கு நேராக வந்து வாங்கிக்கணும்னாலும் நேராக வந்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம் எளிமையான கட்டணம் பண்ணுவாங்க. அதோட பஞ்சாங்க கேலண்டரையும் சேர்த்து அனுப்ப சொல்லிடுங்க. பண்ண சொல்லிட்டீங்கன்னா எங்கள் ஸ்டாஃப்ஸ் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. பண்ணாங்கன்னா உங்கள் வீட்டுக்கே தஞ்சாவூருக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க தம்பி. ஸோ வந்து இதுதான். சரி, ஓகே. நம்ம அடுத்த வாரம் நம்ம இதே நேரம் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை காலை பத்து மணி முதல் பத்தரை இல்லை பத்தே முக்கால் வரைக்கும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூ okay okay sir, thank you தேங்க்யூங்க. ஸோ அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். மறந்துட்டேன், யாரெல்லாம் வந்து இந்த சபரிமலை அந்த அந்த சாமிங்க கிளம்புறவங்களுக்கு வந்து ஏதாவது நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக eight double one zero eight double three triple zero eight double one zero nine double three triple zero இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட நீங்கள் எங்களோட ஜிபே நம்பரான eight double one zero nine double seven triple zero அந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர், அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அந்த பயணத்துக்கு அவங்களுக்கு அது உதவிகரமாக இருக்கும். ஏன்னா அதை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்ததுன்னா அந்த சப்போர்ட் நீங்கள் பண்ணுங்கள். அதில் எந்த கண்டிஷன்ஸும் கிடையாது. அன்பார்ந்த நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். அடுத்த வாரம் சந்திக்கும் வரை நம்ம பார்க்கலாம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சிவ சிவ ஓம். அடுத்த வாரம் நம்ம சந்திக்கலாம் நேயர்களே, காலை பத்து மணிக்கு.